வாங்க வணக்கம், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா பூசரை இலை வச்சு நம்ம கொலக்கட்டை செய்ய போகிறோம். எங்கள் அம்மா சின்ன பிள்ளையில எனக்கு இந்த பூசரை இலை கொலக்கட்டை, ஓலை கொலக்கட்டை இதெல்லாம் செஞ்சு தந்தாங்க. இன்றைக்கி நான் வாக்கிங் போகும்போது எனக்கு பூசரை இலை பார்த்தேன் ஒரு மரத்தில். வந்தோடனே அதை பார்த்து பூசரை இலையில் வந்து இப்படி காய் இருக்கணும், இதில் ரோஸ் கலரில் பூ இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த இலையை வச்சு இதை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம இலையை சுத்தமாக கழுவிட்டு பண்ணணும் கொலக்கட்டை. இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்யலாங்க சொல்கிறேன் பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு சட்டியை காய வச்சுட்டு ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு, இதை நல்லா கொஞ்சம் இலை வறுப்பாக வறுப்போம். வறுத்து வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு வேக வைக்கணும். பாருங்கள், இது கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா செவந்துருச்சு பாருங்கள், இது அழகாக செவந்துருக்கு. இப்போ இதை நம்ம இந்த குக்கரில் நான் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கடலை பருப்பை இதில் நல்லா வேக வச்சுக்கிடுவோம். ஒரு 2 விசில், ஒரு 2 விசில் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ இதுக்கு மூடி போட்டுக்கிடுதேன். இப்போ இதை நல்லா மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சுக்கிடுவோம். 2 விசில் வச்சுட்டு என்னங்கிறது காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இன்றைக்கி என்னென்னா பிரிய மாவு எடுத்துருக்கேன்னா, இந்த பிரிய மாவை வெந்நியை நல்லா கொதிக்க வச்சு வெந்நியில் நல்லா பிசையணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் கொலக்கட்டை, நல்லா சாஃப்டாக இருக்கும் பிரியமாவுக்கு. இப்போ இதுக்கு வெந்நி நான் வச்சுருக்கேன். இந்த வெந்நி கொதிக்கவும் இந்த வெந்நியில் இதை நல்லா மாவை பிசைஞ்சு நல்லா ஒரு கட்டிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா சூடு ஆறுன பிறகு தான் கொலக்கட்டை செய்யணும். அது வரைக்கும் இதை நான் பிசைஞ்சு வச்சு காட்டுது, பிசைறது காட்டுதேன் பாருங்கள். இப்போ வெந்நி நல்லா தர தரன்னு கொதிக்கி பாருங்கள். நான் பிரியமாவை எடுத்து பண்ணியிருக்கேன். இந்த வெந்நி கொதிக்க கொதிக்க இப்போ இதில் ஊற்றி பிசையணும் பாருங்கள். நல்லா கொதிக்கணும், வெந்நி தர தரன்னு கொதிக்கணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். அப்படி கொதிக்கணும். வெந்நி எடுத்து இதை அப்படி நல்லா கிளறணும். கொதிக்க வெந்நி விட்டால் தான் அப்படி கிளறதுக்கு நல்லா வரும், இல்லைன்னா நல்லா வராது. நான் இப்போ உங்கள்கிட்ட மாவை பிசைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்க கொதிக்க விரவணும் மாவை. இது நல்லா கையெல்லாம் பட முடியாது, கை பட்டதுன்னா சூடு தாங்க முடியாது. அப்படியே அடுப்பில் வெந்நியும் கொதிக்கணும், தண்ணியும் ஊற்றணும். கொதிக்க கொதிக்க ஊற்றணும். ஊற்ற ஊற்ற அப்படி பிசையணும். அப்படின்னா தான் இது நல்லா இருக்கும், கொலக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இடியப்பம் செஞ்சாலுமே அப்படி தான் செய்யணும், இப்படி தான் செய்யணும். பாருங்கள், இதை நல்லா ஆற வச்சுட்டு கடைசி நல்லா கையில் பிடிச்சி கொலக்கட்டை செய்யலாம். இது இப்போ நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை மிக்சியில் நம்ம ஒரு சுற்று சுற்றிட்டு காட்டுது என்னங்க பாருங்கள். இப்போ மாவை நான் நல்லா சப்பாத்தி பிசைஞ்சு நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். இது 1/2 கிலோ மாவு பிசைஞ்சிருக்கேன். நல்லா கொதிக்க வெந்நீரில் போட்டு பிசைஞ்சு ஆற வச்சு இப்போ தான் கையை விட்டு பிசைய முடியலன்னா ரொம்ப சூடாக இருக்கும், மாவு பிசைய முடியாது. இப்போ இது சப்பாத்தி பிசைறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ என்னென்னா, இப்போ ஒரு 1/4 கிலோ மண்டவளத்தை எடுத்து நான் நல்லா பொடிசாக கட் பண்ணி சீவியிருக்கேன் பாருங்கள். இப்போ மண்டவளத்தை இந்த கடலை பருப்பை நான் லேசாக மிக்சியில் குறை குறைன்னு சுற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த மண்டவளத்தை நம்ம இதில் சேர்த்துக்கிடுவோம்.
கொஞ்சம் வச்சுருக்கேன் மண்டவெல்லம், காணெல்லாம் பார்த்துக்கிடுவோம். அடுத்து ஏலக்காய் போட்டுக்கிடுதேன். அதுக்கு என்ன போடணும்னா ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கிடுவோம். நெய் விட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் வேணுன்னா சேர்த்து கூட, நான் தேங்காய் போடலை. தேங்காவை வறுத்து சேர்த்தா இதோட டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் தேவைன்னா தேங்காய் போடுங்க. நான் ஒரு 3 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ இது எல்லாம் ஒன்றா ஒரு கிளறு கிளறிடுவோம். கிளறிட்டு இப்போது இதெல்லாம் மசாலா பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதில் என்னென்னா நெய், ஏலக்காய், கடலைப்பருப்பை வறுத்து அவிச்சு லைட்டாக திரிச்சிருக்கேன். மண்டவெல்லம் போட்டிருக்கேன், நெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா தேங்காய் மட்டும் நான் சேர்க்கலை. எனக்கு தேங்காய் வந்து சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. உங்களுக்கு தேங்காய் சேவைனா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் என்னென்னா கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் எடுத்து லேசாக இதில் லேசாக தடவிக்கிட்டு இப்போது இதில் இந்த மாவு எடுத்து நல்லா அப்படி நல்லா சப்பிக்கிடுவோம். இப்போ இந்த பூசர இலையில் இப்படி வச்சுட்டு இதில் இந்த பூரணத்தை வச்சுருவோம். அவ்வளோதான். வச்சுட்டு எப்படி நல்லா மடிச்சிருவோம். இதை இப்போ மடிச்சுட்டு இந்த இலையோட இப்படி மடித்து வச்சுருவோம். அவ்வளோதான். இப்போ இதை நான் வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இதை இப்படி ஒன்று ஒன்றா வைக்கணும் பூசர இலையில். இப்போ மொத்தமாக வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், பூசர இலை கொழுக்கட்டை எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ நம்ம இது நல்லா அவிஞ்சிருச்சு, எடுத்துருவோம். இப்போ அடுத்து இன்னொரு தட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை உள்ளே வச்சு அவிச்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ கொழுக்கட்டை எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறத. பாருங்கள், சுட சுட ஆவி பறக்க பூசரலை கொழுக்கட்டை ரெடி. இது எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். இருங்க, அதை ரெண்டை பிரித்து காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு இந்த கொழுக்கட்டை. இப்போ பூசரலை கொழுக்கட்டை ரெடி. பாருங்கள், உள்ளே இருக்க பூரணம் எல்லாமே அழகாக இருக்கும். ரெண்டடையும் கொழுக்கட்டை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பூசரலை கொழுக்கட்டை எப்படி செய்யணுங்க வீடியோ போட்டுக்க நான் நல்லா இதெல்லாம் செய்யணுங்க சொல்லியிருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.